தனி வட்டியிலேருந்து ஒரு சம் பார்க்கலாம். இந்த சம்மில் 5000 ரூபாயை ராதிகா 2 ஆண்டுகளுக்கு 11% வட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார் எனில் அவருக்கு 2 ஆண்டுகள் முடிவில் கிடைக்கும் மொத்த தொகையை காண்க. ஃபஸ்ட் அமௌண்ட் எழுதிக்கணும். 5000 into 11/100 into 2. எத்தனை வருஷம் கேட்டிருக்காங்களோ அது 2 இயர்ஸ். அப்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. 11 இன்ட்டு 2 வந்து 22. இப்போ 50 இன்ட்டு 22 போட்டால் 1100 வருது. இப்போது இந்த 5000ஓட இந்த 1100 ஆட் பண்ணிக்கணும். 6000 ஆன்சர், 6100 ஆன்சர். இதை ஒவ்வொரு வருஷமாகவும் தனித்தனியாகவும் போடலாம். இன்னொரு மெத்தட், 5000 இன்ட்டு 11/100 இதுக்கு வர ஆன்சரும் அதே மாதிரி இன்னொன்று போடணும். 5000 இன்ட்டு 11/100 இதுக்கு ஆன்சர் இன்ட்டு பண்ணி போட்டாக்கா 5550 வரும். அப்போது 6100 தான் ஆன்சர் வரும். எது ஈஸியாக இருக்குதோ அதை பார்த்து போட்டுக்கோங்க.